மூத்த பத்திரிகையாளர் திரு ராதாகிருஷ்ணன் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
பராசக்தி படத்திற்கும் தணிக்கை சான்று கிடைக்கிறதுல இப்போ சிக்கல் இருக்கிறது. நாளைக்கு படம் ரிலீஸ் ஆகும்னு அறிவிக்கப்பட்டிருந்தது. தொடர்ச்சியாக இந்த தணிக்கை சான்று சிக்கல்கள் விவகாரங்களை எப்படி பார்க்கறீங்க?
சிக்கல் இல்லைங்க, இது வராது, சர்டிபிகேஷன் வராதுன்னு தான் நான் நேற்றே பதிவு போட்டேன். அப்போ வந்து டான் பிக்சர்ஸ் போட்டாங்க, இல்லை வந்து இருக்கிறது நாளைக்கு என்ன 10ஆம் தேதி நடக்கும் என்று போட்டார்கள். அது வேற ஒன்றும் இல்லை, அவர்கள் கேட்ட அந்த கட்ஸ் இருக்கு இல்லையா, 15 கட்ஸ் கேட்டிருக்காங்க. அந்த 15 கட்ஸை வந்து முழுமையாக இவர்கள் செய்யவில்லை. அதாவது அவர்கள் கேட்ட கட்டை வந்து செய்து விட்டால் அப்புறம் அந்த படம் வந்து பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. சும்மா ஒரு வெள்ளித்திரை அப்படியே காமிச்சா போறோம். இதுதானுங்க ஆன்டி இந்திய அஜிடேஷன், இந்திய எதிர்ப்பு போராட்டம் என்று சொன்னாலே போறோம். அந்த அளவுக்கு மோசமான அளவுக்கு வந்து கட்டு வந்து அவர்கள் செய்திருக்கிறார்கள். ஒரு மத்திய அரசாங்கம், அது காங்கிரஸ் ஆனாலும் சரி பாஜக ஆனாலும் சரி, இதை அனுமதிக்காது. இதுதான் முக்கியமான விஷயமாக நான் காண்கிறேன். பாஜக செய்கின்ற விஷயமாகத்தான் இருக்கிறது. இது ஒரு பக்கம். அடுத்த பக்கம் பாத்தீங்கன்னா ரெண்டு பிக் பிளாக் மூவிஸுங்க. அதாவது ஒன்னு 500 கோடின்னு சொல்றாங்க ஜனநாயகன், அப்கோர்ஸ் 300 கோடி இருக்குன்னு வச்சுங்க, இது ஒரு 200 கோடி வச்சுங்க. இந்த ரெண்டு படங்களும் வந்து நீங்க காலி பண்ணிட்டீங்கன்னா எத்தனை பேருடைய வாழ்வாதாரம் நாளைக்கு வந்து இழக்க போகிறார்கள், இன்னைக்கு இழக்க போகிறார்கள் என்று ஒரு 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 இமை அளவுக்காக, இல்லை என்றால் ஒரு ஒரு கடுகுமணி அளவுக்காக இவர்களுக்கு வந்து ஒரு கன்சிடரேஷன் இருக்கான்னு பாருங்களேன். எத்தனை நபர்களுடைய வாழ்க்கை வந்து இதனால வீணடிக்கப்படுகிறது என்ற ஒரு கன்சிடரேஷன் கிடையாது. அது 500 கோடி ஆனாலும் சரி, 800 கோடி ஆனாலும் சரி, யாரு வேணாலும் எக்கேடோ கொட்டு கேட்டு போயிட்டுன்னு சொல்லிட்டு ஒரு சென்சார் போர்டு, அதாவது கேரளா ஸ்டோரி என்ற அபத்தமான பொய்யான ஒரு கதையை வந்து வெளியிடுவதற்கு சங் பரிவார் வந்து அவ்வளவு இசைவு, அவ்வளோ ஒரு பிரதமர் போய் இருக்கு பார்க்கின்ற ஒரு பொய்யான படத்தை வந்து பொய்யை எடுத்துக்கொண்டு பொய்யாக ஒரு பரப்புரையை கொண்டு வருகிறார்கள். இது வந்து நிஜமான ஒரு விஷயம். கொஞ்சம் எக்ஸாஜரேஷன் இருக்கத்தான் செய்யும். ஜனநாயகனும் கொஞ்சம் எக்ஸாஜரேஷன் இருக்கத்தான் செய்யும், வயலன்ஸ் இருக்கத்தான் செய்யும். அந்த சீன்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு தாராளமாக வெளியே கொண்டு வரலாம். ஏன் வெளியே கொண்டு வரல என்ற கேள்வி தமிழக மக்கள் கேட்க வேண்டும். முக்கியமாக இந்த அரசாங்கம் கேட்க வேண்டும், முதல்வர் கேட்க வேண்டும். அவர்கள் கேட்காததில் எனக்கு பெரும் வருத்தம் இருக்கிறது.